பன்னீர் கடாய் மசாலா எப்படி செய்யலான்னு MouMee Kitchenல பார்க்கலாம். அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சீரகம், சோம்பு, பட்டவத்தல் 2, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் மல்லி விதைகள் பார்த்துக்கோங்க. இது மட்டும்தான் நம்ம வந்து மசாலாக்கு எடுத்திருக்கோம். இதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா செய்கிறப்ப அதை எங்கே யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கடாய் மசாலா தனியாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி குடமிளகா போட்டிருக்கோம், பச்சை colour, red colour, yellow colour இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்துக்கோங்க, பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம், அதையும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் போட்டு இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரை பண்ணிடக்கூடாது. அதாவது ஒரு சின்னதாக வந்து வதக்குனா மட்டும் போதும். அடுத்து பன்னீரை வந்து இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு 200 கிராம் பேக்கெட் பன்னீரை நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை வந்து இந்த பரவலாக தூவி விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கடாய் மசாலாவை இந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்து இந்த மசாலாவை வந்து இது மேலே படுற மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு லைட்டாக வந்து இதை இப்படி பரட்டி விட்டுக்கோங்க. அதாவது உப்பும் மசாலாவும் இந்த பன்னீர்லையும் காயிலையும் லைட்டாக இறங்குற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாய் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்துட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நெய்யும் பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கோங்க. நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து ரொம்ப எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கடாய் மசாலாவில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வெளியே தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா ரொம்ப ஃபைனாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வெங்காயத்தோட கலர் எல்லாமே வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து கலர் வந்து நிறம் மாறுற மாதிரி இதை வந்து வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அளவு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இருந்தது, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து கலர் மாறுற மாதிரி இதை வந்து நீங்கள் வதக்கணும். வதக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி, பழுத்த தக்காளி 2 தக்காளி எடுத்தேன் நான். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். அதை வந்து மிக்சியில் அடித்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் தக்காளியை பேஸ்ட்டாக சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதோட வாடையும் போகிற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இதை வந்து நல்லா வந்து வதக்கி விடணும். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா நிறம் மாறி உங்களுக்கு வந்து நல்லா வந்து வதக்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன மசாலா போடுறோன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி அளவுகள் பார்த்துக்கோங்க. ரெட் சில்லி, அந்த காஷ்மீரி சில்லி இருந்தால் உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். நான் வந்து நார்மல் மிளகாய் பொடி தான் போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் உங்கள் காரத்துக்கு ஏத்தாப்புல மாற்றிக்கோங்க. மல்லிப்பொடி வந்து 2 ஸ்பூன் தான். மஞ்சள் பொடி வந்து அரை ஸ்பூன். இப்போ இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கடாய் மசாலா வந்து மறுபடியும் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கணும். வதங்கிட்டு நல்லா வதங்கின உடனே நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம வதக்கி வச்ச மசாலா வந்து இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து எண்ணெய் கக்கி உங்களுக்கு வெளியில் வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா மசாலா நம்மளுக்கு வேணுங்கிறதுக்காண்டி மறுபடியும் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா கொதி வரணும். இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெய்லாம் வெளியே கக்கி உங்களுக்கு இந்த மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வதக்கி வச்சிருந்த குடமிளகா, வெங்காயம், பன்னீர் அதை வந்து கடைசியாக இதில் போட்டுட்டு லைட்டாக வந்து இதை வந்து கிளறி விட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடாய் மசாலா நல்லாவே ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி மெதுவாக வந்து இந்த மசாலாலேயே படுற மாதிரி இதை வந்து நான் கிளறி விட போகிறேன். பாருங்கள், கடாய் மசாலா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு சிம்மில் விட்டுருங்க. சிம்மில் விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பன்னீர் எல்லாமே வந்து சேர்ந்து நல்லா ஒரு மசாலா ரெடி ஆகிடும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இது மேலே நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து தூவி விடணும். அதையும் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கடைசியாக இது மேலே தூவி விட்டுட்டு லைட்டாக வந்து ஒரு கிளறு கிளறி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னீர் கடாய் மசாலா ரெடி ஆகிடும். பன்னீர் கடாய் மசாலா ரெடி.